இன்றைக்கி காலையில் சாப்பிட்றதுக்கு கருப்பு உளுத்தங்கஞ்சி நேற்று நைட்டே ஊற வச்சு காலையில் அரைச்சி காய்ச்சிருக்கேன். நாட்டு சர்க்கரை போட்டது. சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருக்கு. ராகி களி, ராகி பால் எடுத்து காய்ச்சினது. இதுவும் நைட்டு ஊற வச்சு காலையில் பால் புழிஞ்சி கிளறினது. அப்புறம் பாகற்காய் வந்து இப்படி வேக வச்சுருக்கேன். இதே மாதிரி இப்படியே சாப்பிட்டுக்கிற மாதிரி. நாளைக்கு பீன்ஸ் வேக வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரி. பாகற்காய் விதையை கூட எடுக்காமல் இது வந்து நாட்டுக்காய், அதனால் இதை சாப்பிடும்போது இப்படியே எடுத்துகிட்டு சாப்பிட்டுக்கலான்னு உப்பு மஞ்சத்தூள் 2 பூண்டு தட்டி போட்டு சீரகம் மிளகுத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். வெங்காயமும் 2 போட்டு. இதில் ஒன்றும் சிரமம் இல்லை சாப்பிட்றதுக்கு. பூரா அரிஞ்சு அரிஞ்சு இந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு செய்யணுன்னா ரொம்ப நேரம் ஆகுது. காய் நிறையா செஞ்சு சாப்பிட முடியல, அதனால் இப்படி வச்சுருக்கேன். எப்படியாவது இந்த காயை சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்ணால் தான் இதெல்லாம் செய்ய முடியுது.